கிருஷ்ணா, நாங்கள் எந்த விதமான யோகங்களையும் அனுசந்திக்கவில்லை. நாங்கள் செய்யக்கூடிய காரியம் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், கறவைகள் பின்னால் செல்லுவோம். ஏனென்றால் எங்களுடைய குலத்தொழில் காலையில் எழுந்தவுடன் என்னுடைய பெற்றோர்கள் பசுமாடுகளையும் கன்றுக்குட்டிகளையும் ஓட்டச் சொல்ல கோதூலி கோசரித்த கோமள கோபவேஷம் என்று நாங்கள் மாடுகளை ஓட்டிக்கொண்டு செல்லுவோம். அவ்வாறு செல்வது நீங்கள் தண்டகாரண்யத்திற்கோ நைமிசாரண்யத்திற்கோ எம்பெருமான் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வனத்திற்கோ நீங்கள் செல்வீர்களா என்று கேட்க வேண்டாம். நாங்கள் செல்வது எல்லாம் கானம் சேருவோம். பசுமாடுகளை ஓட்டுவதற்காக இருக்கக்கூடிய காட்டிற்கு செல்வோமே தவிர தெய்வீகமான காட்டிற்கு நாங்கள் செல்ல மாட்டோம். கறவைகள் பின்னால் செல்லுவோம், கானம் சேருவோம். kannan கேட்கின்றான், சரி, கானகத்தில் கறவைகளை மேற்க விட்டு அவர்கள் மேயும் போது தாங்கள் ஏதாவது ஒரு இடத்திலே அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு என்னுடைய திவ்ய நாமத்தை தியானிப்பது உண்டா? தியான யோகத்தை அனுஷ்டிப்பது உண்டா? அப்படி ஏதாவது ஒரு பக்தி பயமான காரியங்களை செய்திருக்கிறீர்களா என்று கேட்க ஆண்டாள் சொல்லுகின்றாள், அதையும் செய்ய மாட்டோம். காட்டிலே நாங்கள் உட்கார்ந்து செய்யக்கூடிய காரியம் கானம் சேர்ந்து உண்போம்.